கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம நியாயாதிபதிகள் பதினாலு அதிகாரங்கள் பார்த்துருக்குறோம். பதினாலாவது அதிகாரத்துல சிம்சோன் அவருடைய குமாரன் சிம்சோன் வந்து எப்படி பெண் எடுக்கிறதுக்கு பெண் பார்க்க போனா பெண் பார்க்க போன இடத்துல என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நேற்று தினத்துல பார்த்தோம். அதுல வந்து அவன் சிம்சோன் வந்து என்ன செஞ்சான்னா, அவன் போட்ட விடுகதைகளுக்கு ஆஹ் அவன் திருமணம் முடிக்க போறதான மனைவி என்ன செஞ்சுட்டான்னா அந்த அர்த்தத்தை கேட்டு ஆஹ் அவர்கள் அவருடைய தோழர்கள்ட்ட அந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் சொன்னதுனால அவங்களால மாற்று வஸ்திரம் கொடுக்க முடியாது. இப்ப சிம்சன் கொடுக்கணும்னா அஸ்கலோத்து ஊர்ல போய் ஆஹ் முப்பது பேரை கொன்று ஆஹ் அவங்களுடைய வஸ்திரங்களை உரிந்து கொண்டு வந்து அந்த விடுகதையை அறிவித்தவர்களுக்கு மாற்று வஸ்திரங்களை என்ன செஞ்சுட்டான் கொடுத்துட்டு தன்னோட தகப்பன் வீட்டுக்கு கோபம் உண்டவனாய் போய்விட்டான்னு சொல்லி பார்த்தோம். அவன் கோபமா போனதுனால மன இப்போ கோபமா போனதுனால அவனுடைய பெண் ஜாதியை என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா, அவனுடைய தோழரில் அவனுக்கு சிநேகமா இருந்தவனுக்கு சிம்சோனுக்கு சிம்சோனுடைய தோழரில் அவனுக்கு சிநேகம் சிநேகிதராக இருந்த ஒருவனுக்கு என்ன செஞ்சுட்டாங்க கொடுத்துட்டாங்க. இது வந்து பதினஞ்சாவது அதிகாரம். இப்போ வந்து என்ன செய்யறான்னா சிம்சோன் ஆஹ் சில நாள் சென்ற பின்பு என்ன செய்யறான்னா, இப்போ சிம்சோன் ஆஹ் கோதுமையை அறுக்கிற நாட்கள். இப்போ நம்ம வந்து நம்ம சைட்ல என்ன செய்றோம், வயல் நெல் விளைந்து நெல் அறுக்கிறோம் நம்ம. அதே போல அந்த இடங்கள்ல வந்து கோதுமை விளையும். அதனால அந்த கோதுமை அறுக்கிற நாட்கள்ல ஒரு வெள்ளாட்டு குட்டியை என்ன செய்றான் எடுத்துக்கொண்டு தன் பெண் ஜாதியை, பெண் ஜாதினா மனைவியை பார்க்கறதுக்கு என்ன செய்யறான் போறான். ஆஹ் போ பார்க்கறதுக்கு பெலிஸ்த தேசத்துல அந்த திம்னாத் என்ற இடத்துக்கு போறான். அப்போ போகும்போது ஆஹ் போறான். அவன் தகப்பன் என்ன செய்றான்னா அவனை வீட்டுக்குள்ள விட மாட்டேங்கான். அவன் என்ன சொல்றான்னா, நான் என்னுடைய பெண் ஜாதியை நான் பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டு குட்டியை எடுத்துக்கிட்டு என்ன செய்றான் போறான். ஆனா அவன் தகப்பன் வீட்டு அறை வீட்டுக்குள்ள விட மாட்டேக்கான். விடாதனால விட ஆஹ் அவன் கேட்கறான், ஏன் என்ன உள்ள விட மாட்டேக்கான்னு சொல்லும் போது அவன் சொல்றான், நீ வந்து முற்றிலும் நீ என்ன செஞ்சுட்ட, நீ பகைச்சிட்டு போயிட்டா, அதனால நீ என் பிள்ளை திருமணம் செய்ய வரமாட்டா அப்படின்னு நினைச்சிட்டு நான் உனக்கு சிநேகிதனா இருந்த உன்னுடைய தோழனுக்கு நான் அவளை என்ன செஞ்சுட்டேன், நான் திருமணம் முடிச்சு கொடுத்துட்டேன். ஆஹ் அதனால இப்ப அவள் தங்கை இருக்கிறாள்ல, அவள் தங்க அவளை விட அழகா இருக்கிறாள்ல, அதனால அவளுக்கு பதிலாக அவ தங்கைய நீ திருமணம் முடிச்சு தர உனக்கு, அவ உனக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆஹ் அவள் அவ அப்பா சொல்றாரு. சொன்னா அதுக்கு சிம்சன் சொல்றான், நான் வந்து நீங்க என்னுடைய மனைவி எனக்கு திருமணம் செய்து கொடுக்காம நீங்க கொடுத்ததுனால நான் வந்து சிம்ச பெலிஸ்தர்களுக்கு நான் என்ன செய்யறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவங்களுக்கு பொல்லாப்பு செய்யாம நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றான், ஆஹ் நேரா என்ன செய்றான், பெலிஸ்தர் தேசத்துக்குள்ள அந்த வெள்ளாண்மை இருக்க இடத்துக்கு போறான். வெள்ளாண்மை இருக்கிற இடத்துக்கு போறான். அங்க போய் என்ன செய்யறான் அப்படின்னா, இப்ப பெலிஸ்தர் தேசத்துல ஆஹ் கோதுமை எல்லாம் என்ன செய்யுது நல்லா விளைஞ்சு போய் கிடக்குது, வெள்ளாண்மை அறுக்கணும். அந்த நேரத்துல போய் இவன் என்ன செய்யறான்னா முந்நூறு நரிகளை பிடிக்கிறான். முந்நூறு நரிகளை பிடிச்சு முந்நூறு பந்தங்களையும் எடுத்துட்டு வரான். எடுத்துட்டு வந்து இப்போ என்னன்னா ஒரு நரிக்கு ஒரு வால் தான் உண்டு. அப்போ ரெண்டு நரி, ரெண்டு நரியுடைய வாலை பிடிச்சி ரெண்டு நரியுடைய வாலோட சேர்த்து ஒரு பந்தத்தை கட்டிடுவான். அப்படி முந்நூறு நரினா இப்போ முந்நூறு ரெண்டு ரெண்டு நரியா பிடிச்சி எத்தனை நூற்றம்பது நூற்றம்பது நரியா என்ன செஞ்சான் அப்படி ரெண்டு பங்கா பிரித்து அந்த பந்தங்களை என்ன செஞ்சா கட்டி தீ வச்சு விட்டுட்டான். அப்போ தீ வச்சு விடும்போது நரி என்ன செய்யும், ரெண்டு வாழையும் ரெண்டு வாழையும் சேர்த்து கட்டியாச்சு, ரெண்டு வாழை. அப்போ ஒரு ஒரு நரி என்ன செய்யும், அந் அந்த சைடு இழுக்கும், ஒரு நரி இந்த சைடு இழுக்கும். அப்படி தானே ஒன்றா போக முடியாதுல்ல, வாழை பிடிச்சி கட்டினதுனால போக முடியாது. அங்கே தீப்பந்தம் எரியுது. அப்போ ஒவ்வொரு அது எந்தெந்த திசையில இழுக்குதோ அந்தந்த எந்த நரி முந்துதோ அந்தந்த நரி அந்தந்த திசைக்கு போகும். அப்படி தானே பையன் என்ன செய்யறேன்னா நேராக அது பெருசு திசை வெள்ளாண்மைக்குள்ளே போயிடுச்சு. இப்போ வெள்ளாண்மை என்ன செய்யுது, நல்லா விளைஞ்சி முத்தி கிடக்குது. அது அறுக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ நரிகள் நினைச்சிட்டு அந்த வயலுக்குள்ளே போய் என்ன செஞ்சுட்டுன்னா வயலுகளையும் அந்த திராட்சை தோட்டம் ஒளிவு தோப்பு இதுகளெல்லாம் போய் என்ன செஞ்சுட்டுன்னா ஆஹ் வெள்ளாண்மையில திராட்சை தோட்டம் ஒளிவு தோப்பு இது எல்லாமே என்ன செஞ்சுட்டு போயிட்டு உள்ளே போய் என்ன செஞ்சுட்டுன்னா அது இந்த பந்தங்களை எடுத்து கட்டி விட்டோன்னா அது என்ன செஞ்சுட்டு எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டு அழிச்சு போட்டு தீ பிடிச்சிட்டுல தீ பிடிச்சி போட்டதுனால என்ன செஞ்சுட்டு எல்லாமே அழிஞ்சு போச்சு. தீ பிடிச்சி எல்லாம் எரிஞ்சு போனது உடனே இப்போ இது யாரு, இது யாருடைய வேலை, இப்படி நம்ம வெள்ளாண்மை திராட்சை தோட்டம் ஒளிவு மரம் வெள்ளை எல்லாமே இப்படி அழிஞ்சு போச்சு, இது யாரு வேலை அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது ஜனங்கள் சொல்றாங்க, இப்படி செய்தவன் வந்து பெருசு பெருசு கேட்டோன்னு அவன் சொல்றான், திம்னாத்தான் ஆகிய திம்னாத்தினுடைய மருமகனாகிய சிம்சோன், திம்னாத்தினுடைய மருமகனாகிய சிம்சோன் தான் என்ன செஞ்சான் ஆஹ் சொல்றதுக்கு இந்த வேலை செஞ்சிருக்கான். ஏன்னா அவன் பெண் ஜாதியை அவனுக்கு என்ன செய்ய திருமணம் செய்து கொடுக்காதபடிக்கு அவனுடைய சிநேகிதர் ஒருவனுக்கு அவன் அப்பா கொடுத்ததுனால அந்த கோபத்துல அவன் என்ன செஞ்சுட்டான்னா இப்படி செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லி அந்த பெலிஸ்த தேசத்துல உள்ள அந்த திம்னாத்தூர்ல உள்ள மக்கள் சொல்றாங்க. ஆஹ் அப்படி சொன்ன உடனே இப்போ என்ன செய்றாங்கன்னா உம் அவனையும் அந்த அவளையும் அவளுடைய தகப்பனையும் என்ன செய்றாங்க, ஆஹ் கூட்டிட்டு வந்து அக்கினினால அவங்கள என்ன செய்றாங்க, சுட்டெரிச்சிட்டாங்க, கொன்னுட்டாங்க. கொன்னு அக்கினினால என்ன செய்றாங்க, சுட்டெரிச்சிட்டாங்கன்னா எங்க வயலெல்லாம் ஒன்னால தானே இப்படி ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு எங்க வெள்ளாண்மெல்லாம் அழிஞ்சு போச்சுதேன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுட்டாங்க, பிடிச்சி இப்படி செஞ்சுட்டாங்க. அப்படி அவனை கொன்னது அப்ப அவங்கள அக்கினியால சுட்டெரிச்சதை இந்த செய்தி யாரு இப்ப சிம்சோன் கேள்விப்படுறான். சிம்சோன் கேள்விப்பட்ட உடனே நீங்க இப்படி செய்தபடினால நான் உங்க கையினால பழி வாங்காம விடவே மாட்டேன், உங்களுக்கு கையில நான் பழி வாங்காம இளைப்பாற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறான் அப்படின்னா ஆஹ் நேரா என்ன செய்யறான், அந்த ஊர் மக்களை என்ன செய்யறான், சின்ன பின்னமா ஆக்குறான். சின்ன பின்னமா அடிச்சு நொறுக்கி எடுத்து என்ன செய்யறான், செய்யறான். செஞ்சுட்டு நேரா என்ன செய்யறான், ஏத்தான் ஊர் கண்மலை ஆஹ் ஏத்தான் ஊர் கண்மலை சந்தியில போய் என்ன செய்யறான், அங்க போய் குடியிருக்கிறான். அங்க குடியிருக்கிறான். இப்ப பெலிஸ்தர்கள் என்ன செய்யறாங்க, ஆஹ் நேரா இப்ப அவன் வந்து ஏத்தா ஊர் கண்மலையில இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவங்க கேள்விப்பட்டாங்க. இப்ப ஏத்தா ஊர் கண்மலையில லேகி என்ற இடத்துல உம் இப்ப பெலிஸ்தர்கள் என்ன செய்யறாங்க, நேர ஆஹ் இப்ப சிம்சோன் நம்ம என்ன செய்யணும், பிடிச்சு கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏத்தாம் ஒரு கண்மலைக்கு போறாங்க. போற போகும்போது பெலிஸ்தர்கள் இந்த லேகி என்ற இடத்துல என்ன செய்றாங்க, வெளியில வெளியில எல்லாரும் என்ன செய்றாங்க, பரம்பி இருக்காங்க. சிம்சோனை கொலை செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. ஆஹ் அப்போ அப்படி இருக்கிறத பார்த்தோன்னே அது வந்து யூத ஜனங்கள் இருக்கிற இடம், இஸ்ரேல் ஜனங்கள் இப்ப பெலிஸ்தர்கள் ஆண்டு கொண்டிருக்காங்க. ஆஹ் அந்த இஸ்ரேல் ஜனங்கள்ல யூதா கோத்திரம், ஒவ்வொரு கோத்திரமா சொல்லியிருக்கிற பன்னெண்டு கோத்திரம், அதுல யூதா கோத்திரத்து மக்கள் என்ன செய்றாங்க, அந்த இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த யூதா யூதால போய் அவங்க என்ன செய்றாங்க, அந்த பெலிஸ்தர்கள் பாளையம் இறங்கி இருக்கிறத பார்த்தோன்னே ஆஹ் அது பெலிஸ்தர் தேசத்துல யூதா என்ற இடத்துல லேகி என்ற இடத்துல என்ன செய்றாங்க, ஆஹ் பரகி இருக்காங்க. இப்போ அதை வந்து யூதா ஜனங்களுக்கு பார்த்த உடனே அவங்க கேட்குறாங்க, நீங்க வந்து இங்க எங்களுக்கு பொல்லாப்பு செய்ய வந்திருக்கீங்களா என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்களுக்கு விரோதமா நீங்க வந்திருக்கீங்களா ஆஹ் அப்படின்னு சொல்லி யூதா மனுஷர்கள் என்ன செய்றாங்க, பெலிஸ்தர்கிட்ட தைரியமா கேட்குறாங்க. அப்போ அவங்க கேட்ட உடனே அவங்க சொல்றாங்க, நாங்கள் ஆஹ் சிம்சோன் எங்களுக்கு செய்தது போல நாங்க அவனுக்கு செய்யறதுக்கு நாங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் அப்ப அப்படி சொன்னோன்னா அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து அவனை கட்டி கொண்டு போறதுக்கு நாங்க வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் அதனால ஆஹ் அப்ப யூதாவில என்ன செய்றான், மூவாயிரம் பேர் என்ன செய்றாங்க, ஏத்தா ஒரு கண்மலை சத்தத்துக்கு போய் பெலிஸ்தர் நம்மை ஆளுறாங்க, ஆஹ் அது உனக்கு தெரியாதா, இப்ப பெலிஸ்தர்கள் என்ன செய்றாங்க, நம்முடைய தேசத்துக்கு உரமா யுத்தத்துக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா சிம்சோட்ட போய் சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க, நாங்க சிம்சோனை கட்டி கொண்டு போக வந்தோம்னு சொல்றாங்கல்ல. சொன்னோன்னே அந்த மக்கள் என்ன செய்றாங்க, மூவாயிரம் பேர் சேர்ந்துட்டாங்க. மூவாயிரம் பேர் சேர்ந்து ஏத்தான் கண்மலையில் இருக்கிற சிம்சோன்ட்ட போய், நீ பெலிஸ்தருக்கு என்ன செஞ்சா, அவங்க வந்து அவங்க தான் நம்மள அதை ஆண்டு கொண்டிருக்காங்கன்னு உனக்கு தெரியாதா, நீ ஏன் அவங்களுக்கு போய் பொல்லாப்பு செஞ்சா, இப்ப அவங்க வந்து என்ன செய்றாங்க, அஹ் நம்மகிட்ட நமக்கு விரோதமா வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அஹ் சொல்றாங்க. அப்படி சொன்ன உடனே அஹ் இப்போ சொல்லிட்டு சொல்றாங்க, அஹ் நாங்க உன்னை கட்ட வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. கட்ட வந்த உடனே அப்ப சிம்சோன் சொல்றான், ஆஹ் நீங்க வந்து என் மேல் விழ மாட்டீங்களா, என்ன நீங்க கொல்ல மாட்டீங்களா, நீங்க கட்டி மட்டும் தானே கொடுப்பீங்க, ஆனா நீங்க இருந்து என்ன என்ன கொல்ல கொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறான். அப்ப அவங்க அதுக்கு சொல்றாங்க, நாங்க வந்து என்ன செய்யறோம், நாங்க வந்து உன்னை வந்து ஒண்ணும் செய்ய மாட்டோம், நாங்க கட்டி மட்டும் நாங்க என்ன செய்வோம், அவங்க கையில கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆஹ் சொல்லி உடனே அப்ப அவனு சொல்றான், நீங்க எனக்கு ஆணையிடுங்க அப்படின்னு சொல்றான். நீங்க வந்து என்னை கொலை செய்ய மாட்டீங்க, கட்டி மட்டும் தான் குடிப்பீங்கன்னு சொல்லி எனக்கு ஆணையிடுங்க அப்படின்னு சொல்றான். அதன்படி இப்போ சிம்சோன் அந்த ஜனங்களை என்ன செய்றாங்க, ஆஹ் மூவாயிரம் பேர் என்ன செய்றாங்க, இப்போ சிம்சோனுக்கு நாங்க உன்னைய கட்டி தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆணையிட்டு கொடுக்குறாங்க. ஆணையிட்டு கொடுத்தோன்னே அவன் சொல்றான், கட்டுறதுக்கு சம்மதிச்சிட்டான். கட்டுறதுக்கு சம்மதிச்சிட்டான். உடனே அவங்க என்ன செய்றாங்க, ஆஹ் புது ரெண்டு ரெண்டு புது கயிறு எடுத்துட்டு வர்றாங்க. ரெண்டு புது கயிறை எடுத்துட்டு வந்து நேரா என்ன செய்ற வாங்கி கொண்டு நேரா சிம்சோனை கட்டுறதுக்கு என்ன செய்றாங்க, ஆஹ் கண்மலைக்கு போறாங்க.
கண்மலைக்கு போறாங்க. ஆஹ் அங்க வந்து என்ன செய்றாங்க, லேவி வரைக்கும் அவங்க என்ன செய்றாங்க, வந்து சேர்ந்தாச்சு. அங்கதானே இருக்கிறான், அங்க வந்தாச்சு. அதனால பெலிஸ்தர்கள் அவனுக்கு விரோதமா என்ன செய்றாங்க, ஆரவாரம் பண்றாங்க. லேவியில இருக்கிற அஹ் பெலிஸ்தர்கள் என்ன செய்றாங்க, ஆரவாரம் பண்றாங்க. ஏன்னா ஏன்னா பெலிஸ்தர் என்னது, இவனை சிம்சனை பிடிச்சாச்சு, கட்டியாச்சு, அதனால என்னை நம்ம கையில கொடுத்துருவாங்க, நம்ம சிம்சனை என்ன வேலை பண்ணணுமோ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்றாங்க, யாருமே எதிராளி கிடைச்சாச்சுன்னா சந்தோஷத்துல ஆரவார ஆரவாரிப்பாங்கல்ல, அதே போல இவங்களும் என்ன செய்றாங்க, ஆரவாரித்து கொண்டிருக்கிறாங்க. அந்த சமயத்துல இப்போ இது வந்து கர்த்தரால் ஏற்பட்ட சம்பவம்ல, கர்த்தர்ல பெலிஸ்தர் கையில இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமையா இருக்கிறதுனால அவங்கள விடுவிக்கிறதுக்கு இது கர்த்தர் ஏற்பாடு அப்படிங்கிறதுனால இப்போ அந்த சிம்சோன்ல ரெண்டு புது கயிறு வச்சு கட்டியிருந்த கயிறு என்ன செஞ்சிருக்குன்னா, அவங்க கிட்ட வந்தோடனே, பெலிஸ்தர்கள் கிட்ட வந்த உடனே கர்த்தருடைய ஆவியை பலமா மேல இறங்குனதுனால அந்த கட்டப்பட்ட கயிறு வந்து என்ன அப்படின்னா அப்படியே என்னது ஒரு நூல் போல, ஒரு கட்டியிருந்த கயிறுகள் நெருப்புப்பட்ட நூல், நெருப்புப்பட்டனா என்னது இத்து போயிரும்ல, அந்த நூல்லாம் அப்படி எரிஞ்சு போய் என்ன செய்யும், சாம்பலா நிற்கும் அப்படிதானே. அதே போல என்ன செய்யுது, அந்த நூல் வந்து என்ன செய்யுது, அந்த ஒரு நூல் நூல் வந்து அப்படி கட்டுகள்லாம் அப்படி கைகளை விட்டு என்ன செஞ்சுட்டு அறுந்து போயிடுச்சு. ஆஹ் நெருப்புப்பட்ட இது போல என்ன செஞ்சுட்டு கர்த்தருடைய ஆவி பலமா இறங்குனதுனால அவன் பிடிச்சி அங்கங்க அசைச்சு அசைக்கும் போது அந்த கயிறுகள் தீப்பட்ட எரிஞ்ச கயிறு போல என்ன செஞ்சுட்டு அறுந்து போயிடுச்சு. ஆஹ் போனோடனே இப்போ சிம்சன் என்ன சொல்றாருன்னா, பக்கத்துல ஒரு கழுதையின் தாடை, பச்சை தாடை எலும்பு ஒண்ணு கிடக்குது. இவங்க நிற்கிற பகுதியில ஒரு கழுதையின் பச்சை தாடை எலும்பு ஒன்று கிடக்குது. அதை சிம்சன் கண்டு எடுச்சுறான், கையை நீட்டி அந்த தாடை எலும்பை எடுக்கிறான். கயிறு வந்த உடனே இப்போ இவங்க பிடிக்கிறலாம் வந்தாங்க, இப்போ கயிறுலாம் வந்துட்டுன்னு சொல்லி அவங்க பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி இவன் என்ன செஞ்சுட்டான், அந்த பச்சை தாடை எலும்பை எடுத்தான். எடுத்துட்டு போய் என்ன செஞ்சுட்டான், அவங்கள போய் ஆயிரம் பேரை கொன்று போட்டான். இப்போ இவனை கொல்றதுக்கு பெலிஸ்தர்கள் மூவாயிரம் பேர் வந்திருக்காங்க. இந்த மூவாயிரம் பேர்ல மூவாயிரம் பேர் இஸ்ரேல் ஜனங்களை தான் பெலிஸ்தர்கள் உன்னோட உன்னை கட்டிக்கொள்ள வந்திருக்காங்கன்னு சொல்லி வந்தது. அவங்க மூவாயிரம் பேர். பெலிஸ்தர்கள் நிறைய பேர் வந்து நிக்கிறாங்க. அவங்ககிட்ட இப்போ ஆயிரம் பேர் என்ன செஞ்சாச்சு, ஆஹ் கொன்னாச்சு கொன்னாச்சு. இப்போ ஆஹ் சிம்சன் என்ன செய்றான், ஆஹ் அந்த ஒரு ஒரு பச்சை தாடை எலும்பால உம் பெலிஸ்தர் பெலிஸ்தர் மக்களை ஆயிரம் பேர் என்ன செய்றான், கொன்று போட்டுட்டான். ஒரே தாளில் ஆயிரம் பேரை கொண்டு குவிச்சிட்டான். அல்ல கொண்டு குவிச்சிட்டான். இப்போ வந்து ஆஹ் கொண்டு குவிச்சிட்டு சிம்சன் சொல்றான், நான் ஒரு தாடை எலும்புனால நான் என்ன செஞ்சுட்டேன், நான் வந்து ஆயிரம் பேரை கொன்றேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லி கொண்டிருக்கிறான். இப்போ இதெல்லாம் சொல்லி தீர்ந்த பின்பு த கையில் இருக்கிற தாடை எலும்பு சிம்சன் நினைச்சிட்டான், தூக்கி தூர எரிஞ்சிட்டான். தூக்கி தூர எரிஞ்சிட்டு நேரம் என்ன செய்யறான், அந்த இடத்துக்கு ராமாத் அப்படி ராமாத் லேகி அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறான். ஏன்னா லேவில தானே பெலிஸ்தர்கள் இருந்தாங்க, அதனால அதுக்கு பேரு ராமாத் லேகி அப்படின்னு சொல்லி சிம்சோன் பேர் வைக்கிறான். பேர் வச்சுட்டு இப்போ வந்து அவனுக்கு ஆயிரம் பேரை ஒரே தடையில் முன்னால் கொண்டனால இப்போ அவனுக்கு தாகம் ஆயிடுச்சு. தாகமானவொடனே இப்போ தாகத்துக்கு தண்ணீர் இல்லை. அவன் லேவிக்கெல்லாம் போயிருக்கான், அதனால அங்கே என்ன செய்யல, தண்ணி கிடைக்காதனால அவன் கத்துறான், கத்துட்ட விண்ணப்பம் பண்றான். என்ன விண்ணப்பம் பண்றான் அப்படின்னா, நான் வந்து இந்த விருத்த சேதனம் இல்லாத ஜனங்கள் கையில நான் மடிஞ்சு போடணுமா, எனக்கு இவ்வளோ ரட்சிப்பை கட்டளையிட்டு இருக்கீங்களே, இவ்வளோ ரட்சிப்பை கட்டளையிட்டு இருக்கும்போது நான் இந்த விருத்த சேதனம் இல்லாத ஜனங்கள் மத்தியில நான் மடிஞ்சு போகணுமா, இவ்வளோ வேண்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்படி சொன்னோடனே கர்த்தர் இப்ப என்ன செஞ்சுட்டாருன்னா, லேகியில் உள்ள ஒரு பள்ளத்தை என்ன செஞ்சுட்டாரு, பிளக்க பண்ணார். லேகியில் உள்ள பள்ளத்தை பிளக்க பண்ணோடனே அதுல இருந்து தண்ணீர் ஓடி வந்துச்சாம். தண்ணி ஓடி இருந்தோடனே இப்போ சிம்சோன் அந்த தண்ணியை குடிக்கிறான். குடிச்ச உடனே அவன் சோர்ந்து போய் களைப்பா இருந்தவனுக்கு இப்போ அவனோட உயிர் என்ன செய்து அவனுக்கு திரும்ப வந்திருக்கு. இப்போ வந்து அடுத்தால அவன் என்ன செஞ்சான்னா அந்த இடத்துக்கு என்ன கோரி அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறான். கர்த்தர் அந்த இடத்துல அவனுக்கு தண்ணி லேகில பள்ளத்தை பிளந்து தண்ணியை குடிக்க கொடுத்ததுனால அவன் என்ன செய்றான், அந்த இடத்துக்கு என்ன கோரி அப்படின்னு சொல்லி பேர் எடுத்தான். அது இன்னல் வரைக்கும் அந்த அது வந்து என்ன செய்யுது, லேகில இருக்குதான். அவன் பெலிஸ்தரின் நாட்கள்ல இஸ்ரவேலை என்ன செய்தான், இருபது வருஷம் என்ன செய்றான், நியாயம் விசாரிக்கான். சிம்சோன் ஆஹ் பெலிஸ்தர் தேசத்துல இருபது வருஷம் என்ன செஞ்சிருக்கான், நியாயம் விசாரிச்சிருக்கிறான். ஆஹ் இப்போ அவன் என்ன செய்றான் இந்த சமயத்துல, இப்ப பதினாறாவது அதிகாரம். இப்போ என்ன செய்றாங்க, ஆஹ் சிம்சோனை காசாவுக்கு என்ன செய்றாங்க, ஆஹ் அழைச்சு பிடிச்சு கொண்டு போறாங்க. காசாவுக்கு ஆஹ் பெரிய வந்து என்ன செய்றாங்க, ஆஹ் இது அவங்க பெலிஸ்தர்களை இவனை பிடிக்கல, இவங்க அவங்கள ஆயிரம் பேரை கொண்டு போட்டுட்டு இப்ப சிம்சோன் நேரம் எங்க செய்றான்னா காசாவுக்கு போறான். காசாக்கு போறான். காசாக்கு போய் அங்க என்ன செய்றான், ஒரு வேசியை கண கண்டுறான். வேசியை கண்டு அந்த வேசியில் இடத்துல என்ன செய்றான், அவளை பிரவேசிக்கிறான். ஆஹ் அப்போ அந்த அப்போ சிம்சோன் என்ன செய்றான், ஆஹ் இந்த காசாக்கு வந்திருக்கான் அப்படிங்கிற செய்தி என்ன செய்றாங்க, ஆஹ் காசா மக்கள் என்ன செய்றாங்க, காசா ஊராருக்கு அறிவிக்கப்படுது. காசாங்க நம்ம ஊருக்கு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த நியூஸ் வந்து காசா ஊருக்கு அறிவிக்கப்படுது. அறிவிக்கப்பட்டோன்னா அவங்க என்ன செய்றாங்க, காலையில வெளிச்சம் ஆயிர போது நம்ம என்ன செஞ்சிடணும், அவனை கொன்று போட்டுறணும் அப்படின்னு சொல்லி சொல்லி என்ன செய்றாங்க, பட்டணத்து வாசல்ல என்ன செய்றாங்க, வளைந்து கொண்டாங்க. பட்டணத்து வாசல்ல எல்லாரும் என்ன செய்றாங்க, சுற்றி இருக்கிறாங்க. ஆஹ் ஆனா யாருமே பேசல, அமைதியா என்ன செய்றாங்க இருக்கிறாங்க. ஏன்னா பொழுது விடியட்டு பொழுது விடிஞ்சோன்னா நம்ம சிம்சோனை பட்டணத்துக்குள்ள போய் என்ன செஞ்சிடணும், அவனை கொன்று போட்டுறணும். ஆஹ் ஏன்னா இப்ப ராத்திரில எங்க இருக்கிறான்னு தெரியாதுல்ல, அதனால பகல போய் அவனை என்ன செஞ்சு பார்த்து கொன்று போட்டுறணும் அப்படின்னு சொல்லி ஆஹ் பட்டணத்து வாசல்ல எல்லாரும் என்ன செய்றாங்க, பதிவிட இருந்துட்டு இருக்காங்க. ஹம் இந்த சமயத்துல நடு ராத்திரியில சிம்சோன் என்னதான் நல்லா தூங்கிட்டு இருந்தவன் நடு ராத்திரி எழும்புறான். நடு ராத்திரி எழும்பி அவன் படுத்திருந்த அந்த சமயத்துல அந்த வீட்டில் உள்ள வாசல் கதவு அதன் இரண்டு நிலைகள் ரெண்டு நிலைகளையும் பிடித்து எடுச்சுறான். அது தாழ்பாலோடு என்ன செய்றான், அந்த கொண்டியெல்லாம் சேர்த்து பிச்சு கதவு கொண்டியெல்லாம் என்ன செய்றான், பிச்சு எடுத்துட்டான். பிச்சு எடுத்து தன் தோளின் மேல என்ன செய்றான், அதை வைத்து எப்ரோனுக்கு எதிரே இருக்கிற மலையின் உச்சியில சுமந்து கொண்டு போறான். அந்த இருக்கிற பட்டணத்து வாசலுடைய கதவையும் அந்த தாழ்பால்களையும் என்ன செய்றான், தான் கையினால பேர்த்துட்டான். பேர்த்து அதை என்ன செஞ்சுட்டான்னா த தோள் மேலே வச்சுக்கிட்டு மலையின் உச்சிக்கு போய் சுமந்து கொண்டு போறான். அதுக்கு பின்பு அங்கிருந்து அவன் என்ன செய்யறான்னா, நிறைய சோலைக்கு ஆற்றங்கரையில் இருக்கிற தெலீலா என்ன பேருல ஒரு ஸ்திரீயோட அவன் என்ன செய்றான், சிம்சோன் ரொம்ப சிநேகமா இருக்கிறான். ஆஹ் அவனிடத்திற்கு பெலிஸ்தர் அதிபதிகள் போய் நீ அவனை நம்ப பண்ணி அவனுடைய மகாபலம் எதனால் உண்டாயிருக்கிறது என்றும் நாங்கள் அவனை கட்டி சிறுமைப்படுத்துறதுக்கு எதனால் நாங்கள் மேற்கொள்ளலாம் என்று நீ அறிந்து கொள்ளு அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் அப்போ நீ அவனை அறிந்து கொண்டு என்கிட்ட தந்தாச்சுன்னா நாங்கள் என்ன செய்றோம், உனக்கு ஒவ்வொருவரும் ஆயிரத்தி நூறு வெள்ளி காசு உனக்கு நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால இப்போ என்ன செய்றான்னா அப்படியே ஆஹ் தெலீலாள் என்ன செய்றான்னா அந்த காசால அந்த சோரை காற்றங்கண்டு இருக்கிற தெலீலாள் வீட்டுக்கு தானே இப்போ போயிருக்கிறான். ஆஹ் முதல்ல வேசியை கண்டு போறான். வேசிக்கு அப்புறம் இப்போ என்ன செய்றான், நேரா தெலீலாள் வீட்டுக்கு போறான். முதல்ல பெண்ஜாதி வீடு, பெண்ஜாதி கொடுக்காதனால நேரா என்ன லேவிக்கு போறான். லேகில அங்க ஒரு வேசியை கண்டு அங்க இருந்து தான் இருக்கிறான். அடுத்தல ஆஹ் அங்க இருந்து இப்ப நேரம் என்ன செய்றான், சோரேத்து ஆற்றங்கரையில் இருக்கிற தெலீலாள் இருக்கிற வேறுமான ஒரு ஸ்திரீயோட என்ன செய்றான், சிநேகமா இருக்கிறான். சோரே ஆற்றங்கரையில் இருக்கிற தெலீலாள் என்ன பேர்ல ஒரு ஸ்திரீயோட என்ன செய்றான், ஆஹ் சிநேகமா இருக்கிறான். அவனிடத்திற்கு பெலிஸ்தர் அதிபதிகள் போய் அவனை நயம் பண்ணி அவனுடைய மகாபலம் எதனால் உண்டாயிருக்கிறது என்றும் நாங்கள் அவனை கட்டி சிறுமைப்படுத்துறதற்கு எதனால் அவனை நாங்கள் மேற்கொள்ளலாம் என்று நீ அறிந்து கொள் அப்படின்னு சொல்லி சிம்சன் சொல்றாங்க. அப்பொழுது நாங்கள் ஆஹ் அவங்க என்ன செய்றாங்கன்னா, அந்த தெலீலா தெலீலாள் வீட்டுக்கு என்ன செய்றான், அங்கே போறான். அங்கே போய் அந்த தெலீலாளோட என்ன செய்றான், சிநேகமா இருக்கான். ஆஹ் இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆஹ் பெலிஸ்தர்கள் வந்து என்ன செய்றாங்க, இங்க வராங்க. வந்து நீ வந்து அவனை எனக்கு எங்களுக்கு என்ன செய்ற கட்டி தந்துட்டேன்னா நாங்கள் ஆயிரத்தி நூறு வெள்ளி காசு உனக்கு என்ன செய்வோம், நாங்கள் தருவோம், ஆயிரத்தி அறநூறு வெள்ளி காசு தருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டாவது ஆஹ் ராஜா அவங்க வந்து தேசத்துல உள்ளவங்க முக்கியமானவங்கெல்லாம் போன உடனே ஆஹ் அப்போ அவன் என்ன செய்ய முடியும், பயந்து போய் என்ன செய்றா, அவங்களுக்கு சரின்னு சொல்லிடுதா. அதன்படியாக தெலீலாள் என்ன செய்றா, சிம்சன் பார்த்து உன்னுடைய மகாபலம் வந்து எதனால இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கிறான். ஆஹ் எதுனா இருக்குது, உண்மை சிறு உன்னை சிறுமைப்படுத்த உன்னை எதனால நாங்க கட்டலாம் அப்படின்னு சொல்லி கேட்கிறா. ஆஹ் அதற்கு சிம்சோன் சொல்றா, உளராத உலராத பச்சையான ஏழு அகணினாறு, உலராத காய், உலராதனா காயாத பச்சையான ஏழு அகணினார் கயிறுகளை என்ன செய்றான் வச்சு என்னை கட்டுனா நான் என்ன செய்வேன், நான் பழச்சமாகி மற்ற மனுஷனை போல ஆவேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படி சொன்னோன்னே இப்போ பெலிஸ்தரின் அதிபதிகள் என்ன செய்றாங்க, உலராத பச்சையான ஏழு அணிகள் ஏழு ஏழு அகணினார் கயிறுகளை என்ன செய்றாங்க, அவன் எடுத்து கொண்டு வராங்க. அவைகளால் அவனை என்ன செய்றாங்க, கட்டுறாங்க கட்டுறாங்க. அப்போ பதிவு இருக்கிறவர்கள் என்ன செய்றாங்க, அறை வீட்டில் காத்திருக்கும் போது பறை வீட்டு ப ஏன்னா அவனை கொலை செய்யணும்னு சொல்லி அவனை தேடி வந்தவங்க என்ன செய்றாங்க, பதிவு இருக்கிறாங்க. பதிவு இருக்கும்போது அவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா அந்த ஏழு அகணினார் கயிறுகளை என்ன செய்றாங்க, அந்த தொழிலாளர்கிட்ட அந்த தொழிலாளர்கிட்ட என்ன செய்றாங்க, கொடுக்குறாங்க. இந்த கயிறை வச்சு நீ என்ன செஞ்சிரு, அவனை எங்களுக்கு கட்டி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு. அவன் என்ன சொன்னான், உலராத பச்சையான ஏழு அகணினார் கயிறுகளை கொண்டு வந்தா நான் நினைச்சு நினைச்சு கட்டுனா நான் பழச்சமாயிருவேன்னு சொல்லி சொல்றான்ல, பழச்சமாயி மற்ற மனுஷரை போல ஆவேன்னு சொல்றான்ல. உடனே இப்போ ஆஹ் அந்த தொழில வந்து பெலிஸ்தர்கிட்ட சொல்றா. சொன்னோடனே இப்போ அவங்க என்ன செய்றாங்க, ஆஹ் உலராத ஏழு அக்கினி நாறுகளை என்ன அகனி நாறுகளை என்ன செய்றாங்க, ஆஹ் சிம்சோன்ட்ட கொண்டு வராங்க. கொண்டு வந்து அவைகளால் அவள் என்ன செய்தா, அவனை கட்டுறா. இப்போ அவங்க யாரும் கட்டலை, அவ தான் என்ன செய்றா, கட்டுறா. கட்டுனுட்டு சொல்றா, சிம்சோனை பெலிஸ்தர்கள் என்ன செய்றாங்க, உண்மையில் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றா. அப்போ அவன் என்ன சொல்றான், அவன் அந்த சன்ன பரிசுத்த ஆவியானவர் அவனுக்குள்ள இறங்கின உடனே அவன் என்ன செய்றான், அந்த அவனை கட்டி வச்சுக்கிற சணல் நூனது ஒரு நெருப்பு பட்ட கயிறு எப்படி இத்து போகுமோ அதே போல என்ன செஞ்சுட்டு இத்து போயிட்டு இத்து போனோன்னா அவன் அவன் என்ன செய்றான், அந்த ப அந்த கயிறு அத்து போயிட்டு இப்போ அவனுடைய பலம் ஆஹ் எதனால உண்டாயிருக்குன்னு சொல்லி யாராலும் என்ன செய்ய முடியல, அறிய முடியல. ஆஹ் இந்த சமயத்துல தெலீலாள் என்ன செய்றா, சிம்சன் பார்த்து சொல்றா, நீ என்னை என்னை பரியாசம் பண்றா, நான் வந்து உனக்கு எத்தனை நேரம் கேட்கறேன், நானும் நீ என்னத்துல நினைச்சதா பொய் தான் சொல்றா, இப்போது உன் ஆஹ் சிநேகம் வந்து என்ன செய்யுது, எதனால் ஆஹ் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கு எனக்கு சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்றான். அதற்கு அவன் இந்நாள் வரைக்கும் ஒரு வேலைக்கு வழங்கப்படாத ஆஹ் பாவ கயிறுகளால் என்ன செய்ய என்னை இறுகி ஆஹ் பலட்சமாகி ஆஹ் பழம் எதனால உண்டாக்குன்னு கேட்டோன்னே அந்த ஏழு அகர் நாறுகளை கட்டணுன்னே இப்போ ஏழு அகர்னால கட்டி அதனால யா பழம் அத்து போடணுன்னே இப்போ வந்து சிம்சோன்ட்ட தெலீலாள் கேட்குறா, உன் மகா பழம் எதனால இருக்கு, நீ என்கிட்ட என்ன தடவை பொய் சொல்றா, எதனால பொய் சொல்லலாம், உன்னை எதனால கட்டலாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்றா, திரும்ப திரும்ப கேட்குறா. கேட்டோடனே அதுக்கு அவன் சொல்றான், இது வரைக்கும் வேலைக்கு வழங்கப்படாத ஒரு புது அகனினார என்ன செஞ்சிடும், அகனால என்னை இறுக்கி கட்டுனா நான் என்ன மற்ற மனுஷனை போல பல லட்சமாகி மற்ற மனுஷனை போல அவன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படி சொன்னோடனே இப்போ தெலீலாள் என்ன செய்றா, புது கயிறுகளை என்ன செய்றா வாங்குறா. புது கயிறுகளால் வாங்கி அவைகளால் என்ன செய்றா, அவனை கட்டுறா. கட்டி சிம்சோனை பெலிஸ்தர் உண்மையில் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப பதிவு இருக்கிறவர்கள் என்ன செய்றாங்க, ஆஹ் அவனுக்கு அவன் தன்னுடைய புயங்களில் இருந்த கயிறுகளையும் ஒரு நூலை போல என்ன செய்யுமா ஆஹ் அறுத்து போட்டாங்களாம்.
அந்த அவன் தன் புயங்களில் இருந்த கயிறுகளை ஒரு நூலை போல நினைச்சுதான் அறுத்து போட்டானான். பின்பு பின்பு தெலீலாள் சிம்சோனை பார்த்து சொல்றான், இது வரைக்கும் என்ன நீ நினைச்ச பரியாசம் பண்ணிட்டா, எனக்கு நீ நினைச்சிட்டா பொய் சொல்லிட்டா, எதனால உன் பழம் கட்டப்பட்டிருக்கு அப்படி எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றான், ஆஹ் தெலீலாள் வந்து என்ன செய்றா, அவன் அவனை ஓயாம அலட்டி கொண்டே இருக்கிறான், உன் பழம் எதனால இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அப்படி வந்து அவன் ஆஹ் சொல்லிக்கிட்டே இருந்தோடனே அவன் சொல்றான், என் தலைமையில ஏழு ஜடைகளை என்ன செய்ய நெசவு பால் பாவோட பின்னி பின்னிட்டா எனக்கு என் பழம் எனக்கு போயிடும் அப்படிங்கிறான். தலைமையில முடிய ஜடைகளை, ஏன்னா அவனுக்கு முடி நசரனால இருக்கிறான், அதனால முடி பிறந்த நாள்லேருந்து வெட்டவே இல்லை, அதனால முடி நிறைய கிடக்கு. அதனால அவன் சொல்றான், என் தலைமையில கண் ஜடைகளை என்ன செய்ய எனக்கு எதனால கட்டலாம்னு சொல்லி கட்டேன்னா அவன் சொல்றான், ஏழு அகனினார் கயிறுகளோடு என்ன கட்டலாம் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு நம்ம மீண்டும் அடுத்த நாள் பார்ப்போம். கர்த்தர் தமது ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.